நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்ப்பது ராகு ராகு கேது எப்போது ஒருவரை கோடீஸ்வரன் ஆக்கும். ராகு கேது என்பது மூன்று ஆறு பதினொன்றாம் ஆண்டில் இருந்து அந்த வீடு சுக்கிரன் குரு போன்ற சுபர்களின் பார்வை அல்ல தொடர்பு. ஒண்ணு சுக்கிரனுடைய வீட்டில இருந்து அது குருவுடைய பார்வை, இல்ல குருவுடைய வீட்டில சுக்கிரனுடைய தொடர்பு, இது போன்ற இணைவு பார்வை போன்ற அமைப்புகளில் இருந்து திசை நடக்கும்போது, அதுவும் அந்த வீடு உச்ச வீடாக இருக்கும்போது மிகவும் சிறப்பான பலன். ராகு கேதுகளுக்கு சனி செவ்வாய் வீட்டில் இருந்தா கூட உச்சனாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் வீட்டில் இருக்கும்போது மிக அற்புதமான பலன்களை செய்யும். இப்போது நாம் அதை விளக்கமாக பார்ப்போம். உதாரணமாக நாம் அமைப்பில் போட்டு எவ்வாறு இருந்தால் எவ்வாறு பலன் என்பதை நம்ம பார்ப்போம். எந்த யோகமாக இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், லக்கணாதிபதியின் வலுவை பொறுத்து, லக்கணத்தின் வலுவை பொறுத்து, பாவத்துவ திசையாக இருக்கட்டும் சுபத்துவ திசையாக இருக்கட்டும், லக்கணாதிபதி லக்கணாதிபதி லக்கணத்தின் வலுவை பொறுத்து அந்த யோகமாக இருக்கட்டும் கஷ்டமாக இருக்கட்டும் அது லக்கண லக்கண வலுவை பொறுத்தே நடக்கும். இப்போது நாம் பார்ப்போம். உதாரணமாக இங்க லக்கணம் குரு, இங்க சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், கேது இங்க, கேது இங்க, இங்கே கேது உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய பார்வையை பெற்று நடக்கக்கூடிய இந்த திசை என்பது மிக யோகமான திசையாக இருக்கும். மிகப்பெரிய பொருளாதார சம்பாதிப்பார். இங்கே பதினொன்றாம் இடம் வேற, மூன்று ஆறு பதினொன்று இருக்கக்கூடிய ராகு திசை யோகம் செய்யும். இங்கே பதினொன்றாம் இடத்தில் இருந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய பார்வை பெற்ற இந்த திசை மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஒருவரை உண்டாக்கும். மிகப்பெரிய பொருளாதாரத்தை சம்பாதிப்பார். பாருங்க, ராகு திசைகள் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அடுத்து இதே அமைப்பை கொஞ்சம் மாத்துவோம். இப்ப கேது பார்த்தோமா, இங்கே அப்படியே கேத கேத இங்க போட்டு இங்க ராகு போடுவோம். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அமைப்பு தான். இங்க கேது, இங்க ராகு, இங்க கேது, இங்க ராகு, அப்படியே மாத்துறோம். என்ன ஆகுங்க சார்? ராகு சார் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. கேதுவை விட ராகு மிக மிஞ்சிய பொருளாதாரத்தை தருவார். மிக நிறைய பொருளாதாரம் இங்கே கிடைக்கும். அடுத்து குருவுடைய வீட்டுல, அடுத்து குருவுடைய வீட்டுல உதாரணமா தான் சொல்றேன். இங்க இங்க குரு, இங்க குரு, இங்க ராகு, இங்க சுக்கிரன் கேது. அப்படியே இந்த திசையை பாருங்க, இங்க பாருங்க, உச்சருடைய வீட்டில் இருந்த ராகு, இங்கே சுக்கிரனுடைய பார்வை, அதோடு இங்கே கடகத்திலிருந்து ஏழு எட்டு குருவுடைய பார்வை பெறக்கூடிய இந்த திசை என்பது மிக ஒரு அற்புதமான யோகத்தை செய்யும். மிக அற்புதமான யோகம். இங்கே சுக்கிரனுடைய தொடர்பு, குருவுடைய தொடர்பு பெற்று உச்ச குருவுடைய வீட்டில் இருந்து திசை இதுவுமே ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை ராகு இருக்கிற அமைப்புல கண்டிப்பாக உண்டாக்கும். இதே போல ராகு கேதையும் அப்படியே பாத்துக்க வேண்டிய எங்க இருக்கு, யாரை தொடர்பு கொண்டது பாத்துக்க வேண்டிய. ராகு கேது எப்போது கஷ்டத்தை தரும்? இப்ப இந்த அமைப்பு பார்த்துட்டோம். உச்சோட அது சனி சனி செவ்வாயில வீடா இருந்தால் கூட உச்சோட சனி செவ்வாய் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களையே செய்யும். கண்டிப்பாக நல்ல பலன்களையே செய்யும். அதே லக்கணங்க, அதே லக்கணம், அப்படியே லக்கணம் மாத்தலாம் கிடையாது, அதே லக்கணம். இங்க கேது, இங்க கேது, சனி இங்க, சனி இங்க, சுக்கிரனோட வீட்டுல என்ன பிரச்சனை இல்ல. சனி இங்க, இங்க செவ்வா, இங்க சனியுடைய பத்தாம் பார்வை, சனியுடைய பத்தாம் பார்வை, சனியுடைய பத்தாம் பார்வை கேதுக்கு கிடைத்து செவ்வாயோட நான்காம் பார்வையும் கேதுக்கு கிடைக்கும் போது இந்த திசை எவ்வாறு இருக்கும்? ரோட்ல பிச்சை எடுப்பார். எப்போது ராகு கேதுகள் சனி செவ்வாய் தொடர்பை பெறுகிறதோ அப்போது அந்த காலகட்டம் மிக கஷ்டமான காலகட்டம். ஆனா இங்க ரோட்டுக்கு போவாரா பிச்சை எடுப்பாரா சொல்றது லக்னாதிபதி வலுவை பொறுத்து. இங்கே லக்னாதிபதியின் வலு, லக்னம் வலுவை பொறுத்து அந்த அமைப்புகள் ஒருவருக்கு வரும். அது எவ்வாறு இருக்கும், எவ்வளவு கஷ்டப்படுவாரு, கீழே இறங்குவாரு, எவ்வளவு இறங்குவாரு, இறங்க தாங்க சக்தி இருக்கா? இது இங்க லக்கணம் லக்னாதிபதி, திரும்ப லக்கணம் லக்னாதிபதி, இந்த வச்சு தான் நம்ம பலன் எடுக்க முடியும். அடுத்து இங்க இது ஒரு அமைப்பு கண்டிப்பாக நீங்க இந்த இந்த திசை என்பது மிக கடினமான காலகட்டமா இருக்கும். இங்க செவ்வாய், இங்க ராகு, இங்க சனி, இங்க என்ன ஆகும்னா இங்க என்ன ஆகும், இங்கே மூன்றாம் பார்வையாக ராகுவை பார்த்து உச்சனுடைய வீட்டில் இருக்காரு. இங்கே பன்னெண்டாம் இடம் என்றும் போது வெளிநாட்டு வாசம். ஆனா இந்த திசை ரொம்ப தெளிவு செஞ்சுதாருங்க. சனியோட மூணாம் பார்வை கிடைத்தா கூட அவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்காது. ஏன்னா இங்க உச்சனுடைய வீட்டுல இருக்கிற ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்வார். எப்போது ஒரே நேரத்தில் இங்கே சனி செவ்வாயுடைய தொடர்பு வருகிறதோ அப்போதுதான் அந்த ஜாதகருக்கு மிக கடினமான பலன் தருவார். இப்போ உதாரணமா இங்க ராகு, இங்க செவ்வாய் உச்சம் இல்லைங்க, இங்க செவ்வாய் உச்சம் கிடையாது, செவ்வாய் இங்க, சாரி செவ்வாய் இங்க, இங்க சனியோட மூன்றாம் பார்வை, செவ்வாய் நாலாம் பார்வை, தொலைஞ்சு இந்த இந்த திசை இந்த ராகசை ஃபுல்லா அவுட்டு, ஒண்ணுமே இருக்காது, எல்லாத்தையும் பிடிங்கிரும். இது போல அந்த செவ்வாய் ராகு சனி கேது இந்த சேர்க்கை என்பது மிக நல்ல பலன்களை தருவது இல்லை, மிக துன்பமான பலன்களை தருகிறது. அது லக்கண லக்கணாதிபதியின் வலுவை பொறுத்து. அதே உச்சனாக இருக்கும்போது பலன்கள் மிதமாக இருக்கும், பெரிய கஷ்டம் இருக்காது. இப்படிதான் பார்த்துக்கணும் ஜோசியத்தை. எப்போ ராகு சனி செவ்வாய் தொடர்பு பெறுதோ அப்ப அந்த காலகட்டம் நல்லா இருக்காது. இது சுக்கிர செவ்வாய் சுக்கிரன் குரு தொடர்பு பெறும்போது நல்ல பலன்களை செய்யும். ஒருவருக்கு எப்போ நல்ல பலன் செய்யும், ராகு ராகு எப்போ எப்படி இருக்கணும், எங்கே எப்படி இருக்கணும் என்பதை நம்ம முழுமையா பார்த்தோம். சரிங்களா? அடுத்து இப்ப இதை கொஞ்சம் மாற்றி சனியோட வீட்டுல ராகு, இங்க ராகுன்னு வச்சுக்கோங்க, சனி இங்க நீசம், இங்க செவ்வா, இங்க கேது, தொலைஞ்சு தசை, இந்த தசையும் முடிஞ்சு. இங்கே பத்தாம் பார்வையாக சனி நீசமாகி, இங்க பத்தாம் பார்வையாக ராகுவை பார்த்து, செவ்வாய் ஏழாம் பார்வையை பார்த்து, இந்த திசையும் அவுட்டுங்க, ஒண்ணுமே இருக்காது. இங்க இங்க ஏன்னா வீடு கொடுத்த சனி நீசம், சனி பத்தாம் பார்வை சனி பார்க்கறாரு, இங்க செவ்வாய் நீசம், செவ்வாயும் பார்க்கிறாரு. இங்க லக்ன லக்னாதி வலுவை பொறுத்து இந்த திசை எவ்வாறு இருக்கும், எவ்வளவு விழுவாரு என்பதை நாம் நிர்ணயிக்க வேண்டும். இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க, எப்போது ராகு கேது சனி செவ்வாய் செவ்வாய் பெறக்கூடாது. இங்கே ராகு கேது திசை என்பது சுபர்தான குரு சுக்கிரன் தேவை பெருத்து அவர் திசையை நன்மை செய்யும் என்பதற்கு நான் இங்கே உதாரணமாக போட்டுள்ளேன். நீங்க பல ஜாதகங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு நிலையம், காரைக்குடி.